Welcome to my channel Kutty Story Periya Lesson. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, விஜயோட ஃபெயிலியர் மூவிஸ், அதுலேருந்து அவர் எப்படி அதை ஓவர் கம் பண்ணி வந்தார், அதுக்கப்புறம் எப்படி அவர் சக்ஸஸ் ஃபேன் பேஸு, அந்த எப்படி அந்த ஸ்கிரிப்ட் இதெல்லாம் சூஸ் பண்ணாருங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். விஜய் சாரோட ஃபஸ்ட்டு படமே பார்த்திங்கன்னா அவங்க அப்பா தான் டேரெக்ஷனில் இருந்துச்சு. அப்போ பார்த்திங்கன்னா ஓவராக நிறைய பேர் சொன்னாங்க, அப்பா மூலியமாக தான் வந்தார் ஹீரோவாகவே. ஓவராக நிறைய பேர் அவரை ட்ரோல் பண்ண ஆரம்பித்தாங்க. அதே மாதிரி ஒரு டான்ஸ் ஸ்டெப்ஸ் நல்லா இல்லை, எல்லாத்தையும் வச்சு ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. நெகட்டிவ் காமெண்ட்ஸ் அதிகமாக வந்துச்சு. அதேமாதிரி nineteen ninety five to two thousand five வரைக்கும் தொடர்ந்து ஏழு படம் ஃப்ளாப் ஆகிக்கிட்டே இருந்துச்சு. Nineteen ninety five to two thousand பார்த்திங்கன்னா அவருக்கு அந்த அந்த பத்து வருஷம் பார்த்திங்கன்னா நிறைய படம் ஃப்ளாப் ஆச்சு. அதுக்கப்புறமேட்டு தான் அவர் ஒன்று முடிவு பண்ணிட்டாரு. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நல்ல ஸ்கிரிப்டாக வெயிட் பண்ணி நல்ல ஸ்கிரிப்டாக சூஸ் பண்ணி நடிக்க ஆரம்பித்தார். அதுக்கப்புறமேட்டு new directors Murugadoss, A R Murugadoss sir, Atlee sir, இந்த மாதிரி இதெல்லாம் சூஸ் பண்ணி கதையெல்லாம் சூஸ் பண்ணி நடிக்க ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் அவர் செல்ஃப் கான்ஃபிடென்ஸை விடவே இல்லை. எந்த இடத்துலையும் நெகட்டிவ் கமெண்ட்ஸை பற்றி உட்காராமல் அதை இக்னோர் பண்ணிட்டு மூவ் பண்ணிக்கிட்டே இருந்தார். அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ கரண்ட்டாக இருக்கிறதுலே பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து ரஜினிகாந்த் சாருக்கும் விஜய் சாருக்கும் தான் fan base, largest fan base. இதே மாதிரி தான் நம்மளும் நம்ம வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம பெஸ்ட்டாக கொடுக்கணும். ஒரு இடத்துல நம்மளை ஓவராக ட்ரோல் பண்ணுறாங்க, இல்லாட்டி ரொம்ப நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் வருது, எல்லாமே இது பண்ணுறாங்கன்னு பார்க்கும்போது உட்காந்துடக்கூடாது. அந்த இடத்துல நம்ம சூஸ் பண்ணி கரெக்டான வே பார்த்து சூஸ் பண்ணி இது பண்ணணும். இப்போ விஜய் சார் மாதிரி விஜய் சார் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபைவ் கிட்ட ஒரு பிரேக் விட்டு அதுக்கப்புறம் கதை நல்ல கதையை சூஸ் பண்ணி ஸ்கிரிப்டை சூஸ் பண்ணார். அதுக்கப்புறம் டேரக்டர்ஸ் நியூ டேரக்டர்ஸ்க்குலாம் வாய்ப்பு கொடுத்தாரு. லைக் துப்பாக்கி படம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா, லியோ படம், இது எல்லாமே பார்த்திங்கன்னா நியூ டேரக்டர்ஸ் தான் வாய்ப்பு கொடுத்து அவருக்குன்னு பார்த்திங்கன்னா இப்போ லார்ஜஸ்ட் ஃபேன் பேஸே இருக்குது தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா. அதே மாதிரி உங்களுக்கு விஜய் சார் நடித்ததில் எந்த படம் உங்களோட ஃபேவரட்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச விஜய் சார் மூவியை கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Thanks for வாட்சிங் அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.